அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதம் அப்படின்னாலே சூரியனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆவணி மாதத்தின் 2ஆம் தேதியே இந்த சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு கூடுதல் சிறப்பாக திருவோண நட்சத்திரம் இருக்குதுங்க. 27 நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே ரெண்டு நட்சத்திரங்களுக்கு தான் திரு அப்படிங்கிற அந்தஸ்து இருக்குது. அதில் ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்தது. திருவோணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. எந்த அளவுக்கு ஏகாதசி திதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவம் இந்த திருவோண நட்சத்திரத்துக்கும் கொடுப்பாங்க. அதாவது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கி பெருமாள் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு சாட்டுவது, அங்கே வழிபாடு செய்வது, இதெல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்குமே நீங்கள் இது வரைக்கும் இன்னும் அசைவம் சாப்பிடல அப்படிங்கும்போதும், பீரியட்ஸ் டைமில் இல்லை அப்படிங்கும்போதும், வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்துச்சு இல்லை அனுமந்தர் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் சென்று உங்களுடைய குறைகளை முன் வச்சு வேண்டும் போது கட்டாயம் சீக்கிரமாக தீரும் அப்படின்னே சொல்லுவாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் பூஜைகள் மற்றும் வழிபாடுகளோடு கூடிய முறை பற்றியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜை இல்லாத வழிபாடுகள் இல்லாத எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிற முறையும் சொல்லுவோம் இல்லையா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அற்புதமான ஒரு நாள் வருதுங்கும் போது அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த பீரியட்ஸை காரணமாக வச்சோ இல்லை நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோங்கிறத வச்சோ நல்ல வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முறை சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது ஒரு பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே அதை சொல்லி பலனடையுங்க. இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக சொல்லலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, வெளியில் எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கிறீங்க இல்லை அவுட்டிங் போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கே தான் இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலும் உடனேவே வந்துட்டு சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. மேலும் இந்த வீடியோவை இரவு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போதும் அந்த நிமிஷமே கூட சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. மேலும் அதை இன்றைக்கே தான் சொல்லணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது.
தினந்தோறுமே சொல்லலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கே நீங்கள் தொடங்குறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம வீட்டில் ஒரு ஃபேன் போடுறோம், லைட்டை போடுறோம் அப்படிங்கும்போது ஒரு சுவிட்சை வந்துட்டு நம்ம இப்போ அழுத்துறோம், அதனுடைய ரியாக்ஷன் வந்து உடனே நமக்கு கிடைக்கும். ஆஃபில் இருந்ததுன்னா ஆன் ஆகும், ஆனில் இருந்துச்சுன்னா ஆஃப் ஆகும். அந்த மாதிரி நம்ம அழுத்தின உடனேயுமே சுவிட்சு போட்ட மாதிரி வந்து ஒரு இது நடக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு இந்த பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து இருக்குது, அது நம்ம சேனல்லையும் நிறைய வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எப்போ வேணாலும் பயன்படுத்துறதுனால நிறைய சகோதரிகள் இதே போல் சுவிட்ச் வேர்டு தான் வந்துட்டு எங்கிட்ட கேட்பாங்க. இதுக்கெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் யூஸ் பண்ணுறோம், வீடு கட்டுறதுக்கு சொல்லுங்கள், பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நானும் அவங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸ் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், பெரிய வீடியோலையும் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டும் கொடுக்குது, மேலே ரூல்ஸ் எல்லாம் இல்லாததுனால அவங்களால சுலபமாக சொல்ல முடியுது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு பார்த்திங்கன்னா எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்திங்கன்னா வாழ்க்கையே ஒரு சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் அதில் தடைகள் வருது, ஒன்று செய்யலான்னு நினைக்கிறோம் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, யாராவது ஒருத்தங்க வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க, ஜான் ஏறுனா முளம் சறுக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, நல்ல இடத்துல வேலை கிடைக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது, நல்ல இடத்துல திருமண வரன் வந்து செட் ஆக மாட்டேங்குது, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது. இப்போ சொந்தமாக வீடு கட்டிகிட்ருக்குறோம், பார்த்திங்கன்னா பாதியில் நிற்கிது, மேற்கொண்டு கட்ட முடியல, பேங்க்கில் லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம், அது இன்னும் வந்து சேங்ஷன் ஆக மாட்டேங்குது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் எது எதெல்லாம் பெரிய பிரச்சனையோ, எதுக்கெல்லாம் வந்துட்டு தடைகள் இருக்குதோ அந்த எல்லா தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த சுவிட்ச் வேர்டுக்கு வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வெறும் பணப்பிரச்சனை மட்டும் கிடையாது, சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த சுவிட்ச் வேர்டுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதனால் நீங்கள் எதுக்காக வேண்டுமானாலும் இதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சரி, அது என்ன சுவிட்ச் வேர்டு, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். பொதுவாகவே எந்த ஒரு law of attraction method use பண்ணும்போதும் சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணும்போதும் மனசில் வந்து தேவையில்லாத கவலைகளையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கிட்டு ஒரு இன்டென்ஷனை முன் வைக்கும்போது தான் இந்த பிரபஞ்சம் வந்து அதை காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கும். அதனால் மனசில் ஏதாவது கவலைகள் இருந்தால் அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லா வந்து உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க, நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை உங்களால் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அப்படியே சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் வெறும் வாய் வழியாக சொன்னீங்க அப்படின்னாவே போதும். இல்லை எனக்கு வந்து அப்படியெல்லாம் திடீர்னு ஞாபகம் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசாமல் இதை உங்களுடைய உள்ளங்கையில் வந்து ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை பார்த்து பார்த்து கூட சொல்லலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இது இன்றைக்கி மட்டும்தான்ட்டு கிடையாது. நீங்கள் தினந்தோறுமே சொல்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் காலையில் எழுந்த உடனேயும் 21 முறை வந்துட்டு இதை சொல்கிறத வழக்கமாகவே வச்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து தீர்க்கக்கூடிய சக்தி இந்த சுவிட்ச் வேர்டுக்கு வந்து உண்டு. இது ஒரு மாஸ்டர் சுவிட்ச் வேர்டு அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. ஸோ அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, golden sunrise magic begin now. Golden sunrise magic begin now. Golden sunrise magic begin now. அதாவது எப்படி இரவு ஃபுல் முழுவதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இருட்டாக இருக்குது. அதே சமயத்தில் காலையில் சூரிய பகவான் வந்த உடனேயுமே அந்த இருளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா? அதே போல் இந்த கோல்டன் சன்ரைஸுங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், கடன்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை இருள்களும் வந்து நீங்கி உங்கள் வாழ்க்கையே வந்து ஒரு மேஜிக் போட்ட மாதிரி அப்படியே பிரைட்டாக வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுவிட்ச் வேர்டுன்னு சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி சுவிட்சு போட்ட மாதிரி ஒரு மேஜிக் நடந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு மாறிடும். இதை நீங்கள் தினந்தோறும் யூஸ் பண்ணிட்டு வருவதன் மூலமாக இன்னும் நிறைய நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அது இன்றைக்கி பொருத்தமாக சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால இன்றைக்கி இருந்தே நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் இது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு தினந்தோறும் உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் அந்த பேப்பரை எடுத்து ஒரு 21 முறை இந்த சுவிட்சோட வந்துட்டு சொல்லிவிட்டு திரும்பவும் அதைய பில்லோ கவர்லேயே வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை என்னால் பார்க்காமையே சொல்ல முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் எழுந்த உடனேயும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துக்கிட்டே கூட இந்த வார்த்தையை வந்து நீங்கள் 21 முறை சொல்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த சுவிட்ச் வேர்டை எல்லாருமே சொல்லி பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.